Hello friends, welcome to my channel. நான் முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். இந்த நான் சொல்கிறத ஃபுல்லாக கேளுங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து சாமி விஷ்ணு பெருமாளை பற்றி போட்டுட்ருந்தோம். அவர் வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதம் ஆகும் அப்படின்ட்டாங்க. அதனால வந்து நம்ம ரெகுலராக வேறு வீடியோ இப்போ அப்லோட் பண்ண போகிறோம். ஏன்னா யூடியூப் சேனலில் ஓப்பன் பண்ணிட்டு சும்மா இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் வந்து ரெகுலராக இப்போ வேறு வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, ஏற்காடு, கொல்லிமலை, திம்பம், இந்த மாதிரி கேரளா, இந்த மாதிரி போயிட்டு அங்கே இருக்கிற யூடர்னில் எப்படி வந்து ஓவர்லோட் லாரிலாம் வந்து வளைக்கிறாங்க, எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ. அது ஒரு நிமிஷம் தான் இருக்கும். எந்த வீடியோ வந்தாலும் ஒரு நிமிஷம் தான் கிட்டத்தட்ட வரும். இந்த சாமி, அதாவது Vishnu Perumal சாமி வந்து எப்படி பார்த்து ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல் சுந்தர் மைண்ட் யூடியூப் சேனலுக்கு இனிமேல் போட போகிற ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஆதரவு கொடுங்க. ரெகுலராக அந்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேளை சாமி எடுத்தாங்க அப்படின்னாலும் எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் இடையில வந்து நான் சொல்லுவேன். தயவு செஞ்சு உங்களோட ஆதரவு வந்து சுந்தர் மைண்ட் யூடியூப் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நாளையிலேருந்து 2 நாளைக்கு ஒரு முறை ரெகுலராக வந்து அந்த வீடியோ வரும். கண்டிப்பாக வந்து ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நம்பி தான், அதாவது மக்களை நம்பி தான் வந்து இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணது. தயவு செஞ்சு உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை நம்பி தான் நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் நான் போய் எடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. சாமி வந்து கிட்டத்தட்ட எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு 20 நாளைக்கு மேலே ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவர் கொண்டு போகிறதுக்காக சாம்பல் பள்ளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலத்தில் மண்ணு கொட்டி ரோடை உருவாக்குனாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாரி வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அது ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் பர்மிஷன் வந்து தரது கொஞ்சம் தரமாட்டிக்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, இதில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே அதர் ஸ்டேட்காரங்க தான், ஹிந்திக்காரங்க. அதனால வந்து அவங்களாம் அவங்களோட சொந்த ஊருக்கு போனதுனால கொஞ்சம் வந்து சிக்கலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அவுத்துக்குள்ளே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாமி வந்து இங்கேயே இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த இடத்துல வந்து இருந்துக்கிட்டாரு அப்படின்ட்டு அங்கே இருக்கிற பொதுமக்கள் சொல்கிறாங்க. கடவுளோட என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது உண்மையாக கூட இருக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு, அவரோட என்ன இது பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இங்கேயே இருந்துக்குவாரா இல்லை கிளம்புறாரா அப்படின்னு தெரில.
தொடர்ந்து அதனால் வந்து இனி போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களோட ஆதரவு கொடுங்க. இவர் கிளம்புனாலும் இல்லை இங்கே இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் இவரை பற்றின அப்டேட் கண்டிப்பாக நான் வந்து இந்த யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இனிமேல் புது புது வீடியோ, அதாவது அந்த யூ டர்னில் லாரி வளையிறது எப்படி, டிரைவர்ஸ்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றின வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். சும்மா ஒரு ஒரு நிமிஷம்தான் இருக்கும். அந்த வீடியோவை பார்த்து உங்களோட ஆதரவு கொடுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.